ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதியான அணி இலக்கணம். எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. நாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறோன்னா அணிகலன்களால். அது மாதிரி கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கின்றனர். இதை பற்றி விளக்குறது தான் அணி இலக்கணம். அணி அணினா அழகு. கவிஞர் தமது கருத்தை சுவைப்பட சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவது அணியாகும். நம்ம மருந்து வந்து கசக்கும் அப்படின்றதால என்ன பண்ணுவோம்? தேன் கலந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு கவிஞர் ஏதாவது ஒரு கருத்தை நமக்கு இளைஞர்களுக்காக நம்ம சொல்ல வராரு அப்படின்னா நம்ம உடனே ஏற்றுப்போமா? அதை ஏற்றுக்க மாட்டோம். அதையே வந்து சுவைப்பட கூறினார்னா அதை நம்ம ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம், ஏற்றுப்போம். நம்ம இன்றைக்கி அணி இலக்கணத்தில் ரெண்டு அணி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி. ஃபஸ்ட்டு இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடி கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இருக்கிறது இருக்கிறபடி, உள்ளது உள்ளபடி சொன்னோம்னா அதுதான் இயல்பு நவிற்சி அணி. இதன் இதற்கு இன்னொரு பெயர் என்னென்னா தன்மை நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்று குட்டி. கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாடலில் பார்க்குறப்ப கவிஞர் வந்து பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுறத எப்படி சொல்லியிருக்காரு? இயல்பாக எடுத்து கூறியிருக்கிறார். அதனால் இது என்னன்னா இயல்பு நவிற்சி அணி. நெக்ஸ்ட்டு உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். எடுத்துக்காட்டு, குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை குளிக்க மாட்டுது. அந்த குழந்தைய குளி குளி குளிக்க வைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் பாட்டு பாடுறாங்க பாருங்க. குளி நம்ம வந்து சில்லுன்னு குளித்தோம்னா என்ன ஆகுமா? குளிர்காய்ச்சல் வந்துருமா. அதனால் உங்கள் தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, வெந்நீரில் குளித்தாலும் ரொம்ப சூடாக குளித்தா என்ன ஆகிடும்? உங்கள் மேனியெல்லாம் வந்து என்ன ஆகும்? கரு கருத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? ஆகாச கங்கையும் அனல் உரைக்குமா. அதனால் அவங்க தாத்தா என்ன பண்ணுறாருன்னா பாதாள கங்கையை பாடி அழைத்தார். இப்படியெல்லாம் உங்கள் தாத்தா உனக்காக தண்ணி ரெடி பண்ணியிருக்காரு, நீ குளிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய குளிக்க வைக்கிறதுக்காக தாலாட்டு பாடுறாங்க. இதில் என்ன இருக்குன்னா உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.